வணக்கம். நம்முடைய இந்த பதிவு குழந்தைகளின் சளி தொல்லைக்கானது. சளின்னா சின்ன பிள்ளைங்களுக்கு எப்போ பார்த்தாலும் ஒரு மாதிரி திக்காக சளி ஒழுகிட்டே இருக்கும் மூக்கில், அது ஒரு விஷயம். அடுத்தது நெஞ்சு சளி இருக்கும். எப்போ பார்த்தாலும் குழந்தைகளுக்கு அந்த சளி தொல்லை இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரியான ஒரு விஷயத்துக்கு நம்ம இப்போ தும்பைங்கிற mooligai பற்றி நிறைய பார்த்துருக்கோம். இப்போ இந்த தும்பை செடியை வச்சு எப்படி இந்த குழந்தைகளுக்கு சளி தொல்லை நீக்குவது என்று பார்ப்போம். இந்த தும்பை இலை வந்து தீநீர் தயாரிக்கிறதுக்கு பயன்படுத்துகிறாங்க. சளி தொல்லைக்கான கஷாயம் போடுறதுக்கு இந்த தும்பை இலைகள் பயன்படுது, தும்பை பூக்களும் பயன்படுது. இப்போ நம்ம வந்து இந்த தும்பை பூக்களை வைத்து எப்படி ஒரு பாலில் எப்படி காய்ச்சி கொடுக்கறது அப்படின்னு பார்ப்போம். இந்த நம்ம வந்து கிராமப்புறங்களில் ரொம்ப இயல்பாக இந்த தும்பை பூச்செடி கிடைக்குதுங்க. இந்த தும்பை செடி கிடைக்குது. இந்த தும்பை செடியில் இந்த சீசன் வந்து பூ நிறைய இருக்கும். கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா இறைவனுடைய படைப்பு இந்த மழைக்காலத்திற்கு பிறகு பனிக்காலம் இல்லையா? அந்த மழைக்காலத்திலையும் சளி தொல்லை இருக்கும், பனிக்காலத்திலும் சளி தொல்லை இருக்கும். இந்த சளி தொல்லையை தீர்த்து கொள்வதற்காக இந்த சீசனில் இந்த பூ நிறைய கிடைக்குதுங்க. இந்த பூவை வந்து நம்ம சேகரம் பண்ணிக்கணும். இந்த பூவை மட்டும் எப்படி ஆஞ்சி எடுத்துக்கணும். இந்த பூவை மட்டும் இதுலேருந்து கலட்டி எடுத்துக்கிறோம். இங்கே பாருங்க, நான் கொஞ்சம் பூ வந்து கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். தும்பை பூ கிராமப்புறங்களில் பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்க இதை விளையாட்டாக பறித்து அப்படியே கோத்து கோத்து சாப்பிடுவாங்க. இயற்கையாகவே அதை அவங்க பச்சையாகவே போட்டு அதில் தேன் இருக்குங்க. இந்த பூக்களில் தேன் இருக்கும். அந்த தேன் இனிப்பு சுவைக்காக இந்த குழந்தைகள் என்ன பண்ணணும்னா அதை பறித்து பறித்து சாப்பிடும். இயல்பாக அவங்களுடைய சளிக்கான மருந்து அவங்களே விளையாட்டாக எடுத்துக்கிறாங்க. அதனால தான் கிராமப்புறங்களில் உள்ளவங்களுக்கு வியாதிகள் ரொம்ப இருக்கிறது இல்லை. இப்போ இதை பாலில் எப்படி காய்ச்சறதுன்னு பார்ப்போம். இப்போது இதில் பால் கொஞ்சம் பசும்பாலை நம்ம கொஞ்சம் காய்ச்சிக்குவோம். இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவு தும்பைப்பூ பறித்து வச்சுருக்கேன். இது வந்து ஒரு குழந்தைக்கு ஒரு வேளைக்கான பால். எப்படி இருந்தாலும் நம்ம பாலில் பூஸ்ட்டு, ஹார்லிக்ஸு இப்படி தான் எதையாவது போட்டு கொடுக்குறீங்க தாய்மார்கள். அதுக்கு பதில் இந்த சாயங்காலத்துலேயும் காலையிலையும் இந்த தும்பை பூவை போட்டு பால் காய்ச்சி கொடுத்தீங்கன்னா இந்த குழந்தைகளுக்கான மார்பு சளி கரையும், சளி தொல்லை குறையும். பால் காய ஆரம்பிச்சிருச்சு. இதில் நம்ம இப்போ இந்த தும்பை பூவை போடுறோம்.
கொஞ்ச நேரம் கொதிக்க விடணுங்க. இப்போ அது நல்லா கொதிச்சிருச்சு. இதில் பார்த்தீங்கன்னா இந்த பூ வந்து அப்படியே ஒரு அதனுடைய வெண்மை நிறத்தை இழந்து அப்படியே பழுப்பு நிறமாக மாறிடும். இது மாறின பிறகு நம்ம இதை நிறுத்திட்டு இதை வந்து மேலே ஒரு தட்டு போட்டு ஒரு 2 மினிட்ஸ் மூடி வச்சிடலாம். இதில் சுவைக்காக சர்க்கரையும் நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கலாம், ஜீனி சேர்த்துக்கலாம், என்ன வேணால் சேர்த்துக்கலாம். தேன் கூட ஒரு அரை ஸ்பூன் தேன் சேர்த்துக்கலாம். தேன் சேர்த்து நம்ம குழந்தைகளுக்கு குடிக்க கொடுக்கலாம். இதில் வந்து ஒரு ஏலக்காய் இடித்து போட்டு சேர்த்துக்கலாம் சுவைக்கு. இப்போ இதை வடிகட்டிடலாம். ஒரு 200 ml பால் ஒரு 150 ml சுண்டுற வரைக்கும் நம்ம இதை காய்ச்சி எடுத்துக்கணும். இந்த பாலில் கொஞ்சம் சுகர் அல்லது தேன் ஏதாவது சேர்த்து ஆற்றி குழந்தைகளுக்கு குடிக்க கொடுத்துருங்க. இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன டம்ளரில் ஒரு 100 ml அளவு கொடுத்தீங்கன்னா போதும். இப்போது சீனி போட்டு ஆற்றிருக்கேன். இந்த பாலை குழந்தைகளுக்கு கொடுத்துருங்க. இப்போது சளின்னா என்னங்க? சளின்னா நுரையீரலில் இயல்பாகவே ஒரு சளி படலம் இருக்கும். எச்சில் போன்ற ஒரு திரவம் நுரையீரலில் சுரக்கும். அது என்ன பண்ணும் அப்படின்னா நுரையீரலை பாதுகாக்கும். இப்போ ஏன்னா நுரையீரல்ங்கிறது என்ன, டைரக்டாக வெளியிலேருந்து ஒரு சுவாசத்தின் மூலியமாக ஒரு வெளிக்காற்று உள்ளர போகுது, பாடிக்குள்ளர போகுது. அப்போது வெளியிலேருந்து ஒரு புற விஷயங்கள் நிறைய பார்ட்டிகிள்ஸ், தூசிகள், சின்ன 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 மைல்டான நிறைய விஷயங்கள் அந்த காற்றுல கலந்து உள்ளர போயிடும். அது போய் டைரக்டாக லங்ஸில் படிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் இயற்கையான ஒரு அமைப்பு சளி போன்ற திரவம் அந்த நுரையீரலை சுற்றி இருக்குது. அதில் போய் அப்போ வந்து குழந்தைகளுக்கு வந்து அது ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கும். அப்போ ஈஸியாக வந்து உள்ளர போகிற விஷயங்கள் வந்து லங்ஸை அஃபெக்ட் பண்ணிடும். அதனால அந்த சளியில் சேர்ற அந்த அசுத்தங்கள் என்ன செய்யும்னா இன்ஃபெக்ஷன் சொல்கிறோம், நோய் தொற்று. அந்த நோய் தொற்று அதனால தான் அது என்ன ஆகுதுன்னா ஒரு தூசி உள்ளர போனோடனே தும்மல் ஏற்படுத்துது. இயற்கையாக அந்த நுரையீரல் தும்மலை ஏற்படுத்தி அந்த சளி மூலமாக அந்த அதிகமாக சுரக்கும். அந்த சளி அதிகமாக சுரந்து அந்த தூசியை வெளியே அனுப்புறதுக்கு நுரையீரல் முயற்சி செய்யும். அதுதான் தும்மல். சளிங்கிற விஷயத்த வந்து நம்ம ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிறது இல்லை, நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். ஆனால் வெளிநாடுகளில் இது ரொம்ப ஒரு சீரியஸான விஷயமா பார்க்குறாங்க. இப்போ சிங்கப்பூரில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கேருந்து வெளிநாடுகள்லேருந்து வந்து இறங்குவோர்களுக்கு இந்த தும்மல் சளி இருந்தது அப்படின்னா அப்படியே ஸ்டாப் பண்ணிடுவான். ஏர்போர்ட்லேயே ஸ்டாப் பண்ணி வச்சு அடுத்த ஃப்ளைட்டில் ஏற்றி இந்தியாவுக்கு அனுப்பிடுவான். அந்த நோய்க்கு பேர் சார்ஸ் நோய் அப்படின்னு சொல்கிறான். அந்த சளி ஏன்னா ஒரு முறை ஒருவர் தும்மும் பொழுது ஒரு லட்சக்கணக்கான நோய் கிருமிகள் வெளியில பரவுது, சளி மூலியமா, அந்த தும்மல் மூலியமா, எச்சல் மூலியமா. அது வந்து ஒரு 2500 பேருக்கு வியாதியை உண்டாக்கக்கூடிய அளவு கிருமிகள் அதில் இருக்குன்னு ஒரு ஆராய்ச்சி சொல்லுதுங்க. இவ்வளவு கடுமையான இந்த சளி தொல்லையை, சின்ன குழந்தைகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் இந்த சளி தொல்லையை இவ்வளவு எளிமையாக கிடைக்கும் இந்த மூலிகைகளை வைத்து ரொம்ப இயல்பாக நம்ம எப்படி க்யூர் பண்ணிக்கிறது அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த சின்ன சின்ன வழிமுறைகளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழுங்கள். வணக்கம்.